சுபி ஆள் தேடிக்கிட்டு இருக்காங்களா? சுபி லவ் பண்ணியா செய்றா?
இல்லவே, சுபி ஆள் இல்ல. அது வந்து தெரியலையே. நாய் எப்படி உளறுது பாரு.
பயமா இருக்கா அபி? சுபி லவ் பண்ணியா செய்றா? சொல்லவே இல்லவே என்கிட்ட.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லவே, அவ சும்மா என்னத்தையும் உளறிட்டு கிடக்கா.
நீங்க சரியான ஆட்கதாமே, என்கிட்ட ஒரு விஷயம் சொல்றீங்களா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லவே, அவ சும்மா என்னத்தையும் கத்திட்டு வாரா.
நீ முதல்ல தள்ளி இங்கிட்டு வா. சுபி, நீ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்ற, ஆனா ஒன்றுத்தையும் சொல்ல மாட்டேக்க, எல்லாத்தையும் இப்படி மறைக்க. அப்போ என்னையும் ஃப்ரெண்டாக ஏற்றுக்கலாம் தானே அர்த்தம்? ஏ அப்படிலாம் இல்லைப்பா, நீனும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான்.
ஏன் ஸ்ருதி இப்படிலாம் பேசுறா?
நீங்கள் ரெண்டு பேரும் வாயை கொஞ்ச நேரம் மூடுங்க, நான் உங்ககிட்ட எதுவும் கேட்கல. ரெண்டு பேரும் வாயை ஏதாவது திறந்தீங்கன்னு வச்சுக்கேன், பல்ல தட்டி கையில் கொடுத்துருவேன்.
எல்லாம் உன்னாலதான் நாயே, இருக்கிற பிரச்சனை காணாதுன்னு இது வேற. என்கிட்ட ரகசியமா வந்து சொல்ல வேண்டியதானே அந்த அண்ணன் வெயிட் பண்ணா. ஐயோ கொட்டவழி சோட்டா பத்தி தூக்கி போட்டு மிதிச்சிடும் பார்த்துக்கோ. மூஞ்சி அப்படி வைக்காத, எனக்கு கோவமா வருது.
கேட்கறதுக்கு வாயை திறந்து பதில் சொல்றியா இல்லையா? அப்போ நீ என்ன ஃப்ரெண்டாக நினைக்கல தானே? அப்படிலாம் இல்லை ஸ்ருதி, ஏன் இப்படி தப்பாக நினைக்க? சமாளிக்காத நீ. ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் சொல்லு, லவ் பண்ணுறியா இல்லையா? சொல்லுவே. ஆமாவே. நீ என் ஃப்ரெண்டுவே, எதுக்கு என்கிட்டயே மறைக்க? மறைக்க கூடாதுன்னு இல்லைவே, யாருன்னு கூடவா என்கிட்ட சொல்லக்கூடாது?
அவன் எப்படி இவட்ட போய் சொல்லுவா உங்க அண்ணனை தான் நான் லவ் பண்றேன்னு? அறிவில்லாத மாதிரி கேட்கான். நீ கொஞ்ச நேரம் வாய மூடி நில்லு, நீ மிதிச்சு தள்ளிடுறேன். எல்லா பிரச்சனையும் காரணம் நீதான். ஏவே பஸ் வந்துட்டு வாங்கவே.
சுபி, நீ யாருன்னு சொல்ற வரைக்கும் நான் உன் கூட பேசவே மாட்டேன். சே, இந்த பொங்கலுக்கு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு வாரம் ஆயிருதப்பா. எவ்வளோ வேலை பார்க்க வேண்டியிருக்குதப்பா. யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்களா? ஃப்ரிட்ஜெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தொடச்ச மாதிரி துடைக்கும். இனிமேயாவது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை துடைக்கணும்ப்பா.
ஏமாய்.
என்னம்மா?
ஏம்மா வேலையா இருக்கியோ? எனக்கு ஒரே ஒரு ஜூஸ் போட்டுதாம்மா.
ஏழு ஒத்தியில கிடந்து எவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்க? ஜூஸ் போட்டு தரணும் ஜூஸ். உனக்கு தேவையான நீனே போட்டு குடிப்பான்.
எதுக்குமா இப்படி சொல்றா? புஜ்ஜு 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 புஜ்ஜு.
ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுறியா?
ஏம்மா அவளை கூப்பிட வேண்டியதானம்மா ஹெல்ப் பண்ண?
ஏன் நீனும் ஹெல்ப் பண்ணலாமே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏம்மா நான் ஆம்பளை பையன் 1000 இடத்துக்கு போவல்ல வருவேன். எதுக்குமா அடிச்சா? ஒரு ஜூஸ் கேட்டது இந்த வீட்டில் குத்தமா? நீங்க சரியான ஆள் தாம்மா. நான் போறேன்.
காலையிலேருந்து மனுஷி சாவாம செத்துட்டு இருக்கா, ஒரு ஹெல்ப் பண்ணுறது கிடையாது. ஜூஸை கூட அதை கொடுங்க.
எம்மே எம்மே,
உனக்கு என்ன டீ வேணும்? என்னக்கா காலையிலே கோவமா நிற்கிறியே? பாரு பாத்திமா, 2 நாளாக வேலை பார்க்குறேன், ஒரு ஹெல்ப் பண்ணுறது கிடையாது. ஓத்திரம் பண்ணவையாவது இருக்கணும்ல. பொங்கல் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ? ஆமாம்மா. அப்படி எதுக்கு அடிச்சாங்க அம்மா?
ஏத்தி ஒரு ஜூஸ் கேட்டது அதுக்கு இந்த அடி அடிச்சாங்க.
ஜூஸ் தானக்கா கேட்டிருக்கேன், அதுக்கா பிள்ளைய போட்டு அடிச்சியே? சாதாரண நேரம் போட்டு கொடுப்பாம்மா, இப்போவே வேலையாக இருக்கலாம். பொருள்லாம் பாரு அங்கிட்டு இங்கிட்டு கிடக்கு. சரி நீ வா, உனக்கு அத்தை போட்டு தரேன்.
சரியான ஆள் தாம்மா நீ.
எத்தே, எனக்கு ஜூஸ் தருவீங்களா?
வாமா, உனக்கு இல்லாததா? வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
என்ன பாய்.
இந்த பிள்ளைகள் எவ்வளோதான் நம்ம வீட்டில் தின்னாலும் இந்த அடுத்த வீட்டில் உள்ளதுக்கு எப்படி பறந்துக்கிட்டு இருக்குதப்பா. ஸ்ருதி, ஸ்ருதி.
சுபி, அவ கோவமா இருக்காங்க, அதெல்லாம் பின்ன எதுக்கு கூட்டிட்டே இருக்கா? பேசாட்டி இரு.
நீ யாரை லவ் பண்ணுறேன்னு சொல்கிற வரைக்கும் நான் உங்களோட பேசவே மாட்டேன் பே.
இவ ஒரு கூமுட்டையா இருப்பா போல, யார் யாருன்னு சொல்லு சொல்லுன்னு.
அபி.
என்னவே?
பெசாட்டி நான் சொல்லியிருட்டா உங்கள் அண்ணனை தானே?
சொல்றது பெரிய விஷயம் இல்லவ, அப்புறம் அவ நம்ம கூட பேசவே மாட்டா.
பேசாட்டி பரவாயில்லவ, எதுக்கு இப்படி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட உண்மையை மறைப்பானே? எப்படியும் ஒரு நாள் தெரியதான் போது, அது இன்னைக்காவது இருக்கட்டும்.
வேண்டாம் பை, இதை வச்சு ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்கிறப்பறா.
சுபி, இவ்வளோ நேரம் ஆகி உனக்கு சொல்லணும்னு தோண மாட்டேங்குது பத்தியா? சொல்லு சுபி, உங்கள் அண்ணனை தான் லவ் பண்ணுறேன்னு.
ஏவ கொடட்டி, உன் வேலை எது, அது மட்டும் பாருன்னு.
சுபி, அவ சொல்கிறது உண்மையா? உண்மையா? அது வந்து உண்மையா பொய்யா? உண்மைதான். எங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பெரிய சண்டை நடக்கிறது காரணம் நீ தானா? ஒரு வார்த்தை என்ன சொன்னியா?
ஏவ ஸ்ருதி, அவ சொல்லணும்னு சொன்னா, நான் தான் வேண்டாம்னு சொன்னேன். அவளை திட்டாத.
உங்க சோழி என்னவோ அதெல்லாம் பார்த்துட்டு போங்க என்ன.
ஏன் இப்ப இப்படி எரிஞ்சு விடுறா?
ஏ சுபி, நீலாம் ஒரு ஃப்ரெண்டாவே கூட இருந்துட்டு இப்படி துரோகம் பண்ற மாதிரி பண்ணியிருக்கா. சாரி வேணாம், உன்ட்ட எத்தனையோ திருப்ப சொல்லணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை தானே பண்ண, சொல்லணும்னு தோணலல்ல. வரும்போது கூட சொன்னேனே அவ்வளோ பிரச்சனை நடக்குன்னு, அதுக்கு நான் தாம்மா காரணம்னு ஒரு வார்த்தை சொல்றியா? உன் பாட்டுக்கு இருக்க. மன்னிச்சுக்கவே, நீ இந்த விஷயம் தெரிஞ்சு அப்படி கோவப்பட்டு எங்கள் கூடலாம் பேசாமல் வேறு தான் சொல்லலை. இப்போ மட்டும் என்ன பண்ண போகிறேன்? அதான் பண்ண போகிறேன். யாரும் என் மூஞ்சில முழிக்காதீங்க.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த நாய் தான். உன் வேலையை பார்த்துட்டு இருக்க மாட்டியாவ?
நான் என்ன பண்ணேன்? நான் உண்மை தானே சொன்னேன்.
உன்கிட்ட எல்லாம் ஒரு விஷயத்தை நாங்க ஷேர் பண்ற பத்தியா, எங்களை அந்த செருப்பால் அடிக்கணும்.
ரொம்ப படம் கட்டாது என்ன, எப்படியும் தெரிய தானே போகுது. நான் சொல்லலைன்னா அப்படி தெரியாம இருந்துருமோ?
உன்னைய மாதிரி எடுத்தாங்க தான் சொல்ல மாட்டான். சமயம் சந்தர்ப்பம் பார்த்து சொல்லலாம்னு இருந்தோன்னே அப்படி ஒன்றும் மறைக்கிற ஆளுக்கு நாங்க கிடையாது. சுவி, ஏழாதவ.
ம்.
திமிரு பிடிச்சவா, வெறும் திமிரு பிடிச்சவா. மூஞ்ச பாரு.
இவ உனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கா, என்கிட்ட சொல்ல வேண்டியதானவே? உன் கண்ணு முன்னாடி எப்படி திட்டாளுகன்னு பார்த்தல. இதை நான் முந்தையே சொல்லியிருந்தேன்னா அவ்வளோதான், என்னை கொன்னே போட்டுப்பாளுங்க. சி, எப்படி கூட இருந்துட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கா பாரு.
ஸ்ருதி, ரொம்ப பேசாதானே. நம்பிக்கை துரோகம் அப்படி இப்படி சொல்லாத. அவளை ஃபர்ஸ்ட் லவ் பண்ணதே உங்க அண்ணன் தானே.
ஏம்மா, உங்கள்கிட்ட நாங்கள் எதுவும் பேசல, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க.
ஏம்மா, நீங்க முத வாய போடுங்கண்ணே. சும்மா இருந்த பிள்ளைய லவ் பண்ண லவ் பண்ணுன்னு பின்னாடி அலைஞ்சது உங்க அண்ணன் தான். உங்க அண்ணனை திட்டிட்டு இவ்வளவு திட்டிட்டு இருக்க.
ம்.
நீ எதுக்கு அழுவுற? பேசலன்னா பேசாம பரவாயில்ல இருந்தால. இவளுக்கு பெரிய இவளுக்கு.
எல்லா பிரச்சனையும் காரணம் நான் தான் சார்.
நீ இப்படிலாம் சொல்லாத. அந்த அண்ணன் உனக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க பாவம். சாயங்காலமாக போய் பார்ப்போம். உன்னால தான் போயிடலாம். நீ இப்படி சொல்றத அப்பவே எங்க காதுக்குள்ள வந்து மெதுவா சொல்லியிருக்கலாம் தெரியுமா? இந்த பிரச்சனையே வந்திருக்காது. நல்லா சொல்லு என்னால என்னாலன்னு. நான் இவ வந்து நிப்பானே எனக்கு கனவா கண்டேன். சரி என்ன பண்ண, தெரிஞ்சது தெரிஞ்சுட்டு வாங்க, என்ன சமாளிப்போம் நடக்கிறதெல்லாம். வேற என்ன பண்ண?
ஒத்தையில எப்படியோ சமாளிச்சுக்க போகிறேன் நான். எனக்கு பயமாக இருக்குவேன்.
நாங்களாம் கூட தானே இருக்கோம், பின்ன என்ன இருக்கு அழுவுற? அதான் மாதிரி.
நாளை பின்ன நான் அவங்க வீட்டுக்கு தானே போகணும்.
மேடம் உங்களுக்கு இந்த நினைப்பு வேற இருக்கா? இன்னும் லவ்வே சக்சஸ் பண்ணல. பார்வை நந்து அதுக்கே அவங்க வீட்டுக்கு பண்ணுவாங்கள.
ஏன் பே, என் லவ் சக்ஸஸ் ஆகாதா?
ஆகும் பே, அதுக்கு இப்பவே பிளான் போட்டாச்சு. அப்படியே அவங்க வீட்டுக்கு போய் அவ பேசினா என்ன, பேசாட்டி என்னப்பா, அதுக்குள்ளே சமாதானப்படுத்திடலாம், கவலைப்படாதவா.
சமாதானம் ஆவாளவ?
நம்ம தான் பண்ணணும் அதுக்கேத்தாப்புல. சரி பண்ணுவா, உனக்காக இதெல்லாம் பண்றோம். இல்லைன்னா கவலைப்படாத, அவங்க அண்ணனாச்சும் பேச வச்சிரும். அவங்க அண்ணன் ஒரு தங்கச்சி சமாதானப்படுத்த தெரியாதா?
பயமாக இருக்கு. எப்போ ஏதோ ஒன்று நல்லதாக நடந்து தருதான்.
நீ முதல்ல அழுவுறதை நிப்பாட்டிட்டு வா, எனக்கு இப்ப சிரிப்பு தான் வருது. பார்வை நந்து அவங்க வீட்டுக்கு தான் போகணுமாம்ல.
கிண்டல் பண்ணாதீங்க.
சரி கண்ணீரை தொட வா போவோம்.